ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு மகளே, என் ஆணைப்படித்தான் எல்லாம் உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ என்று உணர்கிறாயோ அந்நாளையே நீ தவித்துக் கொண்டிருக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். இப்பொழுது நீ அம்மா எல்லாம் உங்கள் ஆணை என்றால் என் வாழ்வில் நடந்த இத்தனை சோக நிகழ்வும் எதற்காக நடந்தது? அதுவும் உங்கள் ஆணையின்படிதான் நடந்தது என்று தானே கேட்கிறாய் மகளே. ஆம், இதுவும் என் ஆணைப்படிதான் நடந்தது. ஆனால் எதுவும் உன்னை வருத்தப்பட வைப்பதற்காக அல்ல குழந்தை. யாரை எதிர்பார்த்திருந்தாயோ அவர்கள் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்கள் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். எது உன் வாழ்விற்கு நல்லது, எது நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் என்று நீ தவறாக நினைத்து கொண்டிருந்தாயோ அது உனக்கு நிரந்தரம் இல்லை என்பதை உனக்கு புரிய வைக்கவே எல்லாம் நிகழ்ந்தது மகளே. உன்னிடம் புன்னகைத்து கொண்டிருந்த போலி முகங்களை உன்னை நீ தொலைத்து விட்டாய். இந்த முகமூடிகளை கலற்றுவதற்காகவே எல்லாம் நிகழ்ந்தது. பொருளையும் நம்பிக்கையும் அன்பையும் இழந்து விட்டாய் அல்லவா? அவமானமும் பட்டு விட்டாய் அல்லவா? குழந்தையே, இந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். இப்பொழுது உனக்கான காலங்கள் மாறிவிட்டன. இனி உனக்கு வருவதெல்லாம் ஜெயமாகவே முடியும். நீ தாமதித்து என்று தவித்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து முடியும். இந்நாளிலேயே அல்லது இன்னும் சில நாட்களிலேயே இழுபறியான காரியங்கள் எல்லாம் ஒரு சுகமான முடிவு கிடைக்கும். என் கைகளை பற்றி கொண்டு, என் பாதங்களை பிடித்து கொண்டு, என் வேத வாக்கு ஒன்றை உன் வாழ்வில் என்று வாழ் மகளே. உன் வாழ்வில் அனைத்து நிகழ்வும் நான் உனக்காக எல்லாம் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு நல்ல காலம் நிறுத்தி விட்டது. கலங்காத மகளே, எது நடந்தாலும் இனி அது உனக்கான சாதகமாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். இந்த வார்த்தைகள் எல்லாம் எங்கோ யாருக்கோ நான் சொல்லவில்லை. இதோ இதை கேட்டு கொண்டிருக்கும் உன்னிடம்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையை தளர விடாதே. நிச்சயம் உனக்கு நன்மை செய்வேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தியா.